எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ பார்க்க வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் Ungal Raji. இன்னைக்கு சுவையான முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. நான் செய்கிற முறைப்படி செஞ்சீங்கன்னா ஒரு தட்டு சாப்பாடு இருந்தாலும் பத்தாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போது முருங்கைக்காய்க்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை மூடி தேங்காய், ஒரு ஏழு பல் பூண்டு, கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து, குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். அப்புறம் இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். ஒரு கடாயில் ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், மூணு வந்து காஞ்ச மிளகா, மூணு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் வந்து நான் ஒரு எட்டு முருங்கைக்காய் சின்ன சைஸ் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ நான் எட்டு முருங்கைக்காய்க்கு தேவையான அளவு மசாலா சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து முருங்கைக்காய் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம், எண்ணெய், உப்பு இதெல்லாம் கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாங்க. இந்த முருங்கைக்காய் தொக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்க்கும் போது முருங்கைக்காயோட கலர் வந்து பச்சை நிறமாக அப்படியே இருக்குங்க. இப்போ மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்து அதுவும் நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காய் தொக்குக்கு டேஸ்ட் கொடுக்குறது இந்த மசாலா தாங்க. இந்த மசாலாவோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. முருங்கைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ முத்தலான முருங்கைக்காயாக இருந்தால் குக்கரில் வந்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ முருங்கைக்காய் சீசன், முருங்கைக்காயோட விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள். இப்போ மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போது வெந்துருச்சு. அதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது இந்த தண்ணியை வந்து லைட்டாக வத்துற அளவுக்கு திருப்பியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்ப சுவையான கலர்ஃபுல்லான முருங்கைக்காய் தொக்கு ரெடி. வாசனைக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த முருங்கைக்காய் தொக்கு வந்து வெறும் சாப்பாட்டு கூடயே வச்சு ஒரு தட்டு சாப்பாடு இருந்தாலும் சாப்பிட்றலாம். இல்லை தயிர் சாதம், ரசம் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.